Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து எனக்கு வேறு வழி தெரியல தமிழ், நான் உனக்கு ஏற்றவன் கிடையாது, உன்னோட லைஃப்பை நீ சந்தோஷமாக ஆரம்பி, எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியல, உன்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. வேண்டாம் மாமா, இப்படி நீங்கள் பண்ணாதீங்க, இது என்னால் தாங்கிக்கவே முடியாது மாமான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தமிழ் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா. செல்லப்பாண்டிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. இங்கே பாரு தமிழ், இங்கே பாருன்னு சொல்லிட்டே இருக்கும்போது உடனே தமிழுக்கு வந்து சைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம சேது உடனே பக்கத்தில் வந்து ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை எடுத்து அங்கே சாவித்திரியோட தலையிலே அடிச்சிடறாங்க. சாவித்திரி அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே சேது ரொம்பவே கோபமா, இதுக்கு மேலே ஒருத்தரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்கணுன்றதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, இது கூட உண்மையா பொய்யான்றது தெரியல, டாக்டர் வரட்டும் போலீஸ் வரட்டும், என்னை அரெஸ்ட் பண்ணால் நான் வந்து அந்த தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், ஆனால் உன் பொண்ணு கழுத்துலலாம் என்னால் தாலி கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க சேது. இதை கேட்டு மனசு ஒடிஞ்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க சாவித்திரி. தாமரை, இதுக்கு மேலே என்னால் உயிரோட இருக்க முடியாது, மாமாவே என்னை ஏற்றுக்கலைன்னா இதுக்கு மேலே நான் ஏன் உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு தாமரை கோபமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ சேது என்ன செய்ய போகிறாங்க? தாமரையை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.